ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நண்பர்கள் நிறைய பேர் கேட்டே இருக்க விஷயம் என்னென்னா, இந்த சோடசக்கலை நேரத்தை வந்து கொஞ்சம் முன்னாடியே வெளியிடுங்க, நீங்கள் கடைசி நேரத்தில் வெளியிடுறீங்க, எங்களால் அதுக்கு வேணாம் அந்த பிரார்த்தனை பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால இந்த மட்டும் வேகமாகவே வெளியிடுறோம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி கொண்டது, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது நூறு சதவீதம் நடக்கும். இந்த சோடசக்கலை நேரங்கிறது அகத்தியர், சித்தர்கள், யோகிகள், மகான்கள் கையாண்ட ஒரு அற்புதமான நேரம். பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரமே சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு பத்து நிமிடம்னாலும் நம்ம வீட்டில் உட்கார்ந்து தீபம் ஏற்றி நம்ம வேண்டுதல்களை பிரார்த்தனை பண்ணோம்னா அந்த வேண்டுதல்கள் நடக்கும். சார் அந்த ரெண்டு மணி நேரம் பண்ணணுமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ரெண்டு மணி நேரம் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த ரெண்டு மணி நேரத்தில் நம்ம எப்போ முடிகிறதோ அப்போ உட்கார்ந்து அந்த பிரார்த்தனை பண்ணலாம். அந்த பிரார்த்தனைக்கு நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். அதோட ரொம்ப விசேஷம் என்னென்னா, நமக்காக நம்ம வேண்டுறதை விட மற்றவங்களுக்காக வேண்டலாம். உங்கள் நண்பர்கள் யாருக்காவது திருமணம் முடியாமல் இருந்தால் அவங்களுக்கு வேண்டலாம், யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு வேண்டலாம், இல்லை யாராவது வீடு கட்டணும், இல்லை யாராவது நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், தொழில் நல்லா நடக்கணும்னு யாருக்குனாலும் வேண்டலாம். அப்படி நம்ம மற்றவங்களுக்காக வேண்டும் போது அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு நாமே வேண்டுவதை விட நமக்கு நாமே வேண்டலாம், தப்பு இல்லை. அதோட மற்றவங்களுக்காக வேணும்னா ரொம்ப சிறப்பானது. இந்த சோடசக்கலை நேரத்தில் வீட்டிலோ அல்லது ஒரு அமைதியான இடத்துல ஒரு தீபம் ஏற்றி அமைதியாக உட்கார்ந்து இந்த மாதிரி இறைவனை பிரார்த்திக்கணும். இந்த மாதிரி எனக்கு வந்து திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி எனக்கு குழந்தை பிறக்கணும், இல்லை இந்த மாதிரி ஒருத்தர் எனக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, அந்த பணம் எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த பிரார்த்தனை பண்ணால் நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் பிரார்த்தனை பண்ண உங்களுக்கு முடியாத சூழ்நிலைகள் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட பிரார்த்தனைகள், உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் குலதெய்வம் பேரோடு அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவோம். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரம் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி மூணு நிமிடத்திலிருந்து ஏழு மணி மூணு நிமிடம் வரை உள்ள நேரமே சோடசக்கலை நேரம். Five three A M to seven three A M இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். ரொம்ப விசேஷம் என்னென்னா, அதிகாலையில் வர்றது ஒன்று, இன்னொன்று பிரம்ம முகூர்த்தத்திலே வர்றது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் சோடசக்கலை நேரம் வந்தால் அதுக்கு சக்தி அதிகம், பவர் அதிகம். அதனால் இந்த சோடசக்கலை நேரத்தை யாரும் தவற விடாதீங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு சூழ்நிலை இல்லைன்னா கண்டிப்பாக எனக்கு அனுப்புங்க. ஏன்னா நான் சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுவேன், கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் வெளிநாடு வெளிநாடு வெளிநாட்டை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா அந்த நேரத்துக்கும் இந்திய நேரத்தை பார்த்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நேரத்தை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி நான் முத முதல்ல வெளியிடும்போது எல்லாரும் பலன் கிடைக்கட்டும், நல்லா இருக்கட்டும், யாரும் பார்த்தாலும் பார்க்கலன்னா நம்ம வெளியிடுவோம்னு வெளியிட்டோம். இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க. நம்ம எங்கே போய் எந்த ஊருக்கு எங்கே போனாலும் சரி அங்கே வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி சோடசக்கலை நேரத்தை பற்றி நீங்கள் போட்டிருந்தீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது, ரொம்ப நன்றி. இப்போ கடைசியாக கூட நான் திருச்செந்தூர் போயிருந்தபோது கூட நிறைய பேர், அதுவும் குறிப்பாக கேரளாவிலேருந்து வந்திருந்த நண்பர்கள் நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி சோடசக்கலை உங்கள் வீடியோ பார்த்தோம், ரொம்ப அற்புதமாக இருந்தது, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தடையாக இருந்தது, வேலை கிடைக்காம இருந்தது, வேலை கிடைச்சது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்குலாம் என்னோட நன்றி. அதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் கண்டிப்பாக இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி மற்றவங்களுக்கு, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. அல்லது இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பார்த்து பலனடைவாங்க. இந்த உலகத்திலே ரொம்ப சிறந்தது என்னென்னா நமக்கு கிடைத்த நல் பலனை மற்றவங்களுக்கு தெரிவிப்பது. அதனால் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.